வணக்கம், இது உங்கள் black sea. ஏர் ஷோல இறந்து போன அந்த 5 உயிர்களுக்காக நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் மனதார வேதனையும் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த மக்கள் கிட்ட எனக்கு நேரடியா 1on1 பேசுறதுக்கான சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம கடைசி பேசலாம். அதுக்கு முன்னாடி இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிலருக்கு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு, அதை கேட்டுட்டு மக்கள் கிட்ட போலாம். சில பேர் கேட்கலாம், என்ன அரசியல் பண்ணாம என்ன அவியலா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கும் சேர்த்து இதுல பதில் இருக்கு. இப்போ அதிமுக படுதோல்வி ஆனதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்க முடியும், இன்க்ளூடிங் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனையும் சேர்த்தே கேட்கிறேன். ஆளுமையான அம்மையார் அவர்கள் இல்லாதது ஒரு காரணமா இருக்கலாம். ஆளுமையே இல்லாத எடப்பாடி ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். அதை தவிர்த்து நீட் மசோதால கையொப்பமிட்டதா இருக்கட்டும், இல்லாட்டினா விவசாய சட்டத்துல கையொப்பமிட்டதா இருக்கட்டும், இல்லாட்டினா கட்சியவே கொண்டு போய் bjpக்கு அடமானம் வச்சதா இருக்கட்டும், அவங்க கிட்ட கொத்தடிமையா அடிமையா வந்து கால கழுவி விட்டுட்டு இருந்ததா இருக்கலாம் இல்லையா? இதை தாண்டி ஆளுமை அப்படின்னு எடப்பாடி நம்ம யோசிக்கும் போது அவருக்கு ஆளுமையே இல்லப்பா அப்படிங்கிறப்போ ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அத்திவரதர் கோயில் ஞாபகத்துக்கே வராது. அந்த இன்சிடென்ட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னா, அங்க போராட்டத்துல இருந்த மக்கள் 13 பேரை சுட்டு கொன்னதை டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு இல்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வந்திருக்கும். அதாவது மக்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும், இவருக்கு தெரியாமலாம் நடந்திருக்காது, ஆனா பொய் சொல்றாரு, இவ்வளவு மட்டமா கேவலமா பொய் சொல்றாருங்கிற எரிச்சல் தான் அதோட ரெஃப்ளெக்ஷன் தான் பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஓட்டுல காமிச்சிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அருணா ஜெகதீசன் அவங்களோட ரிப்போர்ட் அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்தது. இவ்வளவுதான் இவருடைய ஆளுமை. ஆனா அத்திவரதரை இவங்க தூக்கிட்டு வந்து இன்னைக்கு முன்னாடி வச்சு கம்பேர் பண்றாங்கல்ல, அன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்துச்சு சமாளிக்க முடிஞ்சுச்சு, இன்னைக்கு பாருங்க இவங்களால சமாளிக்க முடியல, ஆளுமை இல்லைன்னு சொல்றாங்கல்ல. அத்திவரதர் கோயில்லயுமே 6 பேர் இறந்திருந்தாங்க, அவங்களுமே ப்ரீ கண்டிஷன்ஸ்ல தான் இறந்திருந்தாங்க. இங்கேயும் அப்படிதான் சொல்லப்படுது. ஆனா இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்னே சொல்ல முடியாது, இது ஒரு ஆக்சிடென்ட். ஆனா இன்னைக்கு திமுக அரசு மூலம் ஏற்பட்ட இந்த ஏர் ஷோல ஏற்பட்ட மரணத்துக்கு வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்னும், அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல்நிலை குறைவு இல்லாதனால மரணித்தார்கள், இது வந்து ஒரு தவறுதல் ஆக்சிடென்ட்டும் பேசுறது எதை மறைக்கிறதுக்கு அப்படின்னா, இப்போ அதிமுக அத்திவரதரை கொண்டு வர்றதுனாலதான் வந்து நம்ம வந்து அருணா ஜெகதீஷன் அவங்களோட ரிப்போர்ட்டா இருக்கட்டும், 13 பேர் இறந்ததா இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்களை எடுத்துட்டு வந்து பேசுறோமே தவிர இன்னைக்கு மரணித்த உயிர்களுக்கு வந்து நம்ம கண்டுக்காம நீங்களும் அப்படிதான் பண்ணீங்கல்ல, நீங்களும் அப்படிதான் பண்ணீங்கன்னு பேசுறதுக்கான தேவைகள் இங்க ஏற்படல. ஆனா இதை வச்சு அவங்க அரசியல் பண்றாங்கல்ல, சரி அரசியல் பண்ணாம பிற அவியலா பண்ணுவாங்க, அது புரியுது. ஆனா அரசியல் பண்ணும்போது நீங்கெல்லாம் இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு துளி கூட வந்து அருகதை கிடையாது, நீங்க அறமற்றவர்கள் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம்ல. இப்பதான் வந்து யார் உள்ள குதிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா seeman ஓட தம்பிங்க உள்ள குதிப்பாங்க. உள்ள குதிச்சு அப்ப அவங்க சரியில்லைன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்களும் சரியில்லைல அப்படின்னு சொல்லிட்டு அறவேக்கடத்தனமா கேள்வி கேட்பாங்க. சரி, இதுக்கெல்லாம் இது வந்து ஏன் இந்த ஏர் ஷோல இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம மக்கள் கிட்ட பேசும்போது பேசலாம். இப்ப தம்பிங்களுக்கு என்ன அப்படின்னா, முதல்ல இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய கட்சியை சார்ந்த வியனரசு அவர்கள் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இஷ்யூக்கு போய் போராட போறாரு. seeman கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போறாரு, அது மாதிரி நடக்குதுன்னா நம்ம வந்து நாத்தா சார்பில் வந்து நம்மளும் போய் இந்த போராட்டத்துல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க முன்னாடியே போங்கன்னா நாங்க பின்னாடியே வரேன்னு சொன்ன seeman போகவே இல்லை அப்படிங்கறதான் தகவல். அங்க அவருக்கு அதுக்கு முன்னாடியே வந்து அங்க ஷூட்டிங் நடக்க போகுது அப்படி இப்படின்னு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, அவர் போல. சரி போகல மனுஷன். அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டுக்கு வந்து போறாரு. இது சம்பந்தமா வழக்கம் கொடுக்கறதுக்கு போகும்போது நான் சொல்லி என் கட்சிக்காரங்க யாரும் போல, அவங்களா வந்து அவங்களுடைய விருப்பத்தின் பேர்ல போனவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தவன் தான் இவன். இவனுக்கு தில்லு தைரியம் இல்லாட்டினா மக்கள் மேல கொஞ்சமாவது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும், ஒரு வேலை சொல்லாமதான் அவங்க போயிருந்தா கூட ஆமா என் கட்சிக்காரங்களுக்கு நான் அவ்வளவு உரிமை கொடுத்துருக்கேன், எல்லாருமே லீடர்ஸ் தான், அவங்களுக்கு நான் சொல்லலைனாலும் ஆமா நாங்க போனோம், நாங்க அப்படிதான் போராடுவோம், மக்களுக்காக தான் போராடுவோம் அப்படின்ல பேசியிருக்கணும். அப்படி பேசாம இந்த பல்ட்டி அடிச்சுட்டு வந்தவர் தான் அவர். இது வரைக்கும் ஏதாவது ஒரு போராட்டத்தை முழுமையா செஞ்சு நான் இந்த விஷயத்தை எராடிகேட் பண்ணிட்டேன், இந்த இது இப்ப இனிமே இந்த பிரச்சனையே இருக்காதுன்னு பண்ணிருப்பானா பண்ணிருக்கவே மாட்டான். எல்லா பிரச்சனையிலையும் நாய் நான் வாயை வச்சுட்டு வந்த மாதிரி நக்கிட்டு வந்திருப்பானே தவிர காசு வர வரைக்கும் தான் வந்து அந்த பிரச்சனையில தலையிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பிரச்சனையை கண்டுக்கவே மாட்டாரு. அது மணல் கொள்ளையா இருக்கட்டும், இல்ல மலை வெட்டுறதா இருக்கட்டும், எந்த இஷ்யூஸ்னாலும் இவங்களுக்கு கையில காசு வர வரைக்கும் அது வந்து ஒரு மிரட்டுற அஜெண்டாவா பிளாக்மெயிலிங் பண்றதுக்காக தான் பயன்படுத்திருப்பாங்க தவிர இவங்க மக்கள் சார்ந்து எதையுமே இறங்கி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு விஷயமாவது நான் முழுமையா நாங்க வந்து போராடணும் போராடணும் போராடிக்கிட்டே இருந்தோம், அப்படிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வெற்றி கண்டோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறதெல்லாம் பத்தி பேசுறது? எப்பண்டா எங்க இளவு விழுகும் அங்க போய் நம்ம அரசியல் பண்ணணும், அப்படிதானே? போயிட்டு பிரகாஷ் ராஜ் கிட்ட வந்து வம்பு கிழிக்கிறது, உன்னோட நிலைப்பாடு என்ன காவேரி நீர் பிரச்சனையில, காவேரி நீர் வந்து நீ வாங்கி தர வேண்டியதானு சொல்லிட்டு. சரி உங்க அண்ணனை பார்த்துதான் வந்து சிங்கள ராணுவமும் சிங்கள அரசும் பயந்து போயிருக்கே, நீங்க இந்த மீனவ பிரச்சனையை தீர்த்து வச்சா என்ன? பக்கத்து நாடே வந்து உங்களை பார்த்து பயப்படுது அப்படிங்கிறப்போ பக்கத்து மாநிலம் தானே, அவங்க கிட்ட சண்டைக்கு போய் நின்னு அப்படியே தண்ணி வாங்கி கொடுத்தானே, நீங்க ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் செய்வீங்களா என்ன? ஆனா இந்த ரெண்டு பிரச்சனையுமே தீர்க்க முடியாத பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் தந்தி டிவில வேலை பார்க்கும் போது கொடுத்த இன்டர்வியூல அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தவன் தான் இவன். ஆனா வாய் மட்டும் வந்து வண்டலூர் வரைக்கும் போயிட்டு வரும். அப்புறம் காவிய பேனா, அதான் நீல பேனா, அந்த அம்மா வந்து ஸ்டாலின் குடும்பத்தினர் வந்து கண்ணாடி போட்டிருக்காங்க, டென்ட் கீழே உட்காந்துருக்காங்க, உங்க குடும்பத்தை உங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடிஞ்சு மக்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியலையான்லாம் எழுதி இருக்குது. என்ன அப்படின்னா மொத நாள் பேப்பர்ல எல்லா பேப்பர்லயுமே வந்து தெளிவா போட்டுட்டாங்க, 35 டிகிரி சில இருக்குது, வெப்பம் அதிகமா இருக்கும், ஃபீல்ஸ் லைக், அதாவது உணர்றது எப்படி உணர்வீங்கன்னா 45 டிகிரி சி வரைக்கும் வந்து உங்களுக்கு வெப்பத்தோட தாக்கம் இருக்கும். அதனால வந்து கொடை கொண்டு வாங்க, ப்ராப்பரா வந்து வாட்டர் பாட்டில்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்க, எல்லா ப்ரிகாஷனரி மெத்தட்ஸுமே எடுத்துட்டாங்க. அதை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பீச்சுக்கு பக்கத்துல வந்து சந்துகள் இருக்கும்ல, அதுல ஒவ்வொன்றுலயும் வந்து தொப்பியெல்லாம் வந்து இலவசமா தொப்பி இலவசமா கொடுத்தாங்க என்னன்னு தெரியல, ஆனா தொப்பியெல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து எல்லா நியூஸும் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ என்னென்ன வந்து எவ்வளவு தூரம் ப்ரொடெக்ட் பண்ணணுமோ அவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. இப்போ bjp பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்க வந்து பெரிய இதை அரசியல் படுத்தல. என்னது bjpல ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்கறது புரியுது, இருந்தாலும் கொஞ்சம். ஏன்னா IAF அப்படிங்கிறது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து யூனியன் கவர்மெண்ட்க்கு கீழே வருது. அதனால இந்த டைமிங்ஸ் சூஸ் பண்ணது எல்லாமே வந்து அவங்க கையில தான் வருது. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து பெருசா அரசியல் படுத்தல. ஆனா இந்த bjpல இருக்கிற சில அல்ற சில்லறைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்ல பரப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம கேட்க வேண்டியது, ஏன்னா நீ கண்ணாடி எல்லாம் பார்த்து தான் வந்து பேசுறியா? டிமானிட்டைசேஷன் வரும்போது எத்தனை உயிர்கள் போச்சு, தேவையில்லாத ஆணியை தேவையில்லாத நேரத்துல புடுங்கினாலதானே அத்தனை ஆணி அத்தனை உசுரெல்லாம் போச்சு அப்படின்னு நம்ம கேட்போமா இல்லையா? அதை தாண்டி ராமர் கோயில் இருக்குது, பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்தது இருக்குது, நீங்கெல்லாம் பேசுறதுக்கு தார்மீக உரிமையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் அரசியல் பண்ணுவாங்க, அரசியல் பண்ணாம என்ன அவியலா பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒரு சில குறுக்க மறுக்க ஓடுறவங்க இருப்பாங்கல்ல, இந்த நீல பேனா, அதான் நம்ம சொல்லுவோமே காவிய பெண். அந்த காவிய பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்க கூலர்ஸ் போட்டிருக்காங்களா ஸ்டாலினோட குடும்பத்தினர். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா. ஆனா கலைஞரை பத்தி என்னைக்கோ இறந்து போன கலைஞரை பத்தி பேசுவாங்க. அப்படி பேசும்போது ஒரு நாள் கூட இறந்து போன அம்மையாரை பத்தி பேசுனதே கிடையாது. மழை வெள்ளத்துல வந்து ஹெலிகாப்டர்ல போனா கீழே இருக்கிற பிரச்சனை தெரிஞ்சிருமான்னு கேட்டதில்லை. இதே 1993ல ஏர் ஷோ நடக்கும்போது அம்மையார் அவர்களும் உட்கார்ந்துதான் பார்த்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. சரி, அதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணல, அட்லீஸ்ட் என்ன வந்து மேனேஜ்மெண்ட்ல இங்க குறைபாடுகள் இருந்துச்சு, என்னெல்லாம் பண்ணாங்க, என்னெல்லாம் பண்ண தவறுனாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படிலாம் இல்ல இல்ல, எனக்கு வேண்டியது திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கு. சரி, இவங்களெல்லாம் நம்ம ஓரம் கட்டிட்டு முக்கியமான பிரச்சனை அரசாங்கம் வந்து கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம்ல இருந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து சரிவர இல்ல, மெட்ரோ ட்ரெயின் வந்து போக்குவரத்து ஃப்ரீக்வெண்டா இல்ல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட். ஸோ நெக்ஸ்ட் டைம்ல இருந்து இந்த மாதிரி ஷோஸ் மாசம் அரேஞ்ச் பண்ணும்போது பெரும் கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது மெட்ரோ ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி அதிகப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் அந்த மாதிரி கூட இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து வந்த செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெம்பரவரி டாய்லெட் இல்லை மொபைல் டாய்லெட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஆங்காங்கே வந்து கண்ணுக்கு தெரிகிற தூரத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனா அமைச்சர் அவர்கள் பேசும்போது மொபைல் டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்பர் ஆஃப் டாய்லெட்ஸ் கம்மியா இருந்திருக்கலாம், அது ஒரு காரணமா இருந்திருக்கலாம், கண்ணுக்கு எட்டின தூரத்துல இல்லாம இருந்திருக்கலாம். அதையும் அதிகப்படுத்தணும் ஃபியூச்சர்ல. இதெல்லாம் நம்மளுடைய லேர்னிங் இதுல இருந்து நம்ம கொண்டு செல்றோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து 15 லட்சம் மக்கள் கூடினாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அப்புறம் கூடினவங்க எல்லாருமே இளைஞர்கள், அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்பல்ஷன் கிடையாது. இப்போ இது வந்து 2 hours show அப்படின்னா நின்று பார்க்க வேண்டிய கம்பல்ஷன் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டா கூட அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அங்க பாத்தீங்கன்னா லைட்டா அவங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷனோ இல்ல மூச்சு திணறலோ ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ வந்து ஏற்படும் போது அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்படியே வெளியில போயிட்டு ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு வந்து நின்று அது மாதிரி அவங்கள ரிலாக்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு. இங்க அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை. ஸோ க்ரௌடு, அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் எதுவுமே நடக்காத ஒரு காரணம். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 நாள் 8 நாள் நடந்துச்சு அப்படின்னா கண்டினியூஸா நடந்துச்சு, ஈவினிங் எல்லாமே நடந்துச்சுல அப்படிங்கிற கொஸ்டின் வைக்கிறவங்களுக்கு அது எப்ப நடந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா டிசம்பர் டு ஜான்வரி, அந்த கிளைமேட் என்ன, இப்ப ஹியூமிடிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இந்த வெயிலோடைய தாக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதையும் பார்க்காம வந்து நம்ம பேச முடியாதுல்ல. இப்ப இறந்தவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வெதர் தான் முக்கியமான காரணம், டெம்பரேச்சர். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு டிசம்பர் ஜான்வரியில எப்படி இருக்கும் வெதர், இப்ப எப்படி வெதர் இருக்கும், அதையும் நம்ம கன்சிடர் பண்ணி தான் பேசணும். சும்மா வந்துட்டு திமுகவை குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் எடுத்து பேசணும் பேசுறவங்களுக்கு வந்து பதில் சொல்லிட்டே இருக்க முடியாது. பட் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதில். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1993ல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நடத்தின ஏர் ஷோவையும் தூக்கிட்டு வராங்க. குளோபல் வார்மிங் ஒன்று நடந்துட்டு இருக்கா, தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? 1993லாம் வந்து நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, எல்லாம் உங்க அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க. இந்த வெயில் தாக்கத்தினால இறந்தாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பயங்கர கம்மியா இருக்கும். ஒரு பசி கொடுமையில யாராவது வயசானவங்க வந்து வெயில் கொடுமையில இறந்து, ஆனா கடந்த 10-12 வருடமா அப்படியா இருக்கு. வெயில் கொடுமையினால இறந்தவங்க, அதாவது முக்கியமா சொல்றது வந்து இந்த மார்ச் ஏப்ரல் கோடை காலத்துல பாத்தீங்க அப்படின்னா வெயில் தாக்கத்தால இறந்தவங்க, சுருண்டு விழுந்து இறந்தவங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து இந்த ஓசோன் லேயர் பிரச்சனை, குளோபல் வார்மிங் பிரச்சனைனால. சும்மா 25 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கம்பேர் பண்ணதுன்னா வந்து அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயமா தான் எனக்கு படுது. இப்போ மக்கள் கிட்ட பேச வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ இந்த டைமிங்ஸ் அந்த 11 to 1 இதை வந்து பெரும்பான்மையா எல்லாருமே குறை சொல்றாங்க. அதாவது உச்சி வெயில் ஏறுற நேரம் ஒண்ணு காலையில பண்ணியிருந்திருக்கணும், இல்லைன்னா 3 மணிக்கு மேல வந்து வெயில் இறங்கும் போது பண்ணிருக்கணும் அப்படின்ட்டு நம்மளோட நண்பர்களே நிறைய பேர் நான் பேசுறதை கேட்டேன். ஸோ இந்த டைமிங்ஸ் அப்படிங்கிறது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் சூஸ் பண்ணி கொடுத்துருந்துருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் வந்து ஸ்லாட் தான் வந்து செலக்ட் பண்ணிருப்பாங்க. அப்போ என்னெல்லாம் செக் பண்ணிருப்பாங்கன்னா வெதர் எல்லாமே செக் பண்ணிருப்பாங்க. முக்கியமா ஏர் ஷோ அப்படிங்கறதுனால ஏர் டிராபிக்கை அவங்க வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்ப்பாங்க. விசிபிலிட்டிஸ், கிளவுடு எப்படி இருக்கு, அந்த இதெல்லாமே அவங்க பார்த்துருந்துருப்பாங்க. இந்த ஏர் டிராபிக் அப்படிங்கிறப்போ வந்து அந்த இதுல வந்து மற்ற பிளைட்ஸ் எல்லாம் போகுதா வருதா, நம்ம அவங்களுடைய ரூட்டை நம்ம ஏதாவது கிராஸ் பண்றோமா, அப்போ அந்த டைம் இல்லாதப்போ இதுல எவ்வளவு தூரத்துக்கு அதை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும் அப்படிலாம் வந்து பார்த்துதான் வந்துட்டு ஒரு டைமை சூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த விசிபிலிட்டி அப்படின்னு வரும்போது கூட ஒருத்தர் நண்பர் பேசியிருந்தாரு. ஏன் அப்போ வந்து இது வாருக்கு போற ஃபிளைட்லாம் கூட நைட்டு போய் அட்டாக் பண்ணுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் வந்து அது கரெக்டு தான். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் சென்சார் உள்ள கிளாஸஸ் போட்டிருப்பாங்க, டார்க்ல போறதுக்கான கிளாஸஸ், விசிபிலிட்டியில கிளாஸஸ் போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த ரிஸ்க்னாலும் எடுக்கலாம். அவங்க போர் விமானத்துல இருந்து அவங்க செத்தாலும் சரி, அவங்க போர் விமானம் போய் எங்கேயாவது விழுந்து அங்க இருக்கிறது நடந்தாலும் சரி, அது வந்து சண்டையில சட்டை கிளியலாம். ஆனா இங்க கீழே இருக்கிறது நம்மளுடைய பொதுமக்கள், இவங்களுக்கு ஒண்ணு கூட நடந்துடக்கூடாது. அப்ப சேஃப்டி முக்கியம். ஸோ வந்து சென்சார்டோ இல்லைன்னா ஐ மீன் இன்ஃப்ராரெட் சென்சார் கிளாஸஸோ இல்லை டார்க் விசிபிலிட்டி கிளாஸஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு வாருக்கு வேணா ஃபைட்டுக்கு அவங்க போயிடலாம். ஆனா இவங்க வந்து ஏர் ஷோங்கிறப்போ ஃபிளைட் வச்சு நிறைய ஸ்டன் பண்ண வேண்டி இருக்கும். அதை தாண்டி அதுக்கப்புறம் பேராசூட்லாம் எடுத்து குதிக்கும் போது அதெல்லாம் எவ்வளவு கம்ஃபர்டபிலிட்டி கொடுக்கும், அவங்களுக்கு எவ்வளவு விசிபிலிட்டிஸ் கொடுக்கும், அதெல்லாம் வந்து கொஸ்டின் இல்லை. அதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா டர்புலன்ஸ் அதையும் கணக்கு எடுத்து இருந்திருப்பாங்க. அதாவது காற்று அழுத்தம் இருக்குல்ல, அதுல அந்த ஃபிளைட்லாம் வந்து டம்மு டம்முன்னு குதிக்கும். ஃபிளைட்ல போனா ஒரு சிலருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ சீட் பெல்ட் போட சொல்லுவாங்க ஃபிளைட்ல, அந்த டர்புலன்ஸ் வர இடத்துல எல்லாமே வந்துட்டு அது மாதிரி அவங்க வந்து போட்டுட்டு பண்ண முடியுமா, அது வந்து அந்த ஷோக்கு அவங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஃபிளெக்சிபிலிட்டிஸ் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. இது எல்லாமே வெதர் கண்டிஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணி தான் அந்த டைம் அவங்க சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா எனக்குமே தோணுச்சு கொஞ்சம் முன்னாடி பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல கொஞ்சம் லேட்டா பண்ணியிருந்திருக்கலாம்னு. பட் அது அவங்களோட முடிவு இல்ல, அவங்க என்ன டைமிங்ஸை கொண்டு வந்தாங்கன்னு. இதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து அது முன்னவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1000 மெடிக்கல் டீம் இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 8000 கிட்ட வந்து போலீஸ் இறக்கி இருந்திருக்காங்க. எக்ஸிட் என்ட்ரி எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க. 30க்கு மேல வந்து மீட்டிங்ஸ் போட்டு இதை வந்து ரொம்பவே யோசிச்சு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ப்ரீ பிளான்டா தான் போயிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த கிளைமேட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைக்கல. அந்த 5 பேருக்கும் மரணத்துல கொண்டு போய் முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துலதான் நான் மக்கள் கிட்ட 101 பேச ஆசைப்படுறது. இது நான் வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இல்ல இங்க உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் என்னால பேச முடியும். அப்படி பேசும்போது அது கொஞ்சம் அதிகப்படியா தெரியலாம், இல்ல உங்களால செய்ய முடியாத விஷயங்களா இருக்கலாம், அதனால உங்களுக்கு ஹர்ட் ஆகலாம். ஆனா யாரோட மனசை புண்படுத்துறதுக்காகவோ இல்ல எனக்கு எல்லாம் தெரியும் நான் அட்வைஸ் பண்றேன் அப்படிங்கிறதுக்காகவோ எல்லாம் கிடையாது. அங்க போன உசுறு என் வீட்டுல போன உசுறு தான். நான் இவ்வளவு நாள் அரசியல் பேசிட்டு இருக்கிறதுமே என்னோட வீட்டு மக்கள் இங்க வரணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதான் பேசிட்டே இருக்கிறோம்னால இது ஒரு முன்ஜாமீன் போட்டுக்கிறதா கூட நீங்க நினைச்சுக்கோங்க. அதை நினைச்சே நான் வந்து பேச ஆரம்பிச்சேன். ஸோ இந்த வீடியோ ஆரம்பிச்சதா இருக்கட்டும், இல்லைன்னா பொது தளங்கள்ல நம்மள மாதிரி லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்ககிட்ட இருக்கட்டும், என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஸோ உன் வீட்டுல இந்த மாதிரி ஒரு உசுறு போயிருந்தா அப்படின்னு உட்கார்ந்து பேசிட்டு இருப்பியா அப்படின்னு தான் கேட்பாங்க. கண்டிப்பா என் வீடா இருந்தா நான் போயிருக்கவே மாட்டேன், கூட்டிட்டும் போக மாட்டேன். இவ்வளோ வெயில் இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நான் யோசிச்சுப்பேன். முக்கியமா இங்க ஏர் ஷோஸ் நடக்கும். எங்க வீட்டுலலாம் அவங்களும் பசங்க கூட போவாங்க. நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் என்னால வெயில் சுத்தமா தாங்க முடியாது. இந்த 5 பேர்ல நானுமே ஒருத்தரா இருந்திருந்திருப்பேன். இந்த மாதிரி வெயில்ல போய் நான் நின்னேன்னா தெரியும், அதனால நான் போக மாட்டேன். அதே மாதிரி இங்க நடக்கிற ஏர் ஷோ வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் இருக்காதனால இவங்க கிட்டயுமே நான் சொல்லி விடுவேன், இல்லைன்னா இதை எதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அனுப்புவேன். அது வேற விஷயம் வச்சுக்கோங்க, அதுக்கு வேணாம் போக வேணாம். பட் நான் இந்த இடத்துல மக்கள் கிட்ட என்ன பேச விரும்புறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஷோக்கு போகும்போது நம்மளுக்கு இப்ப இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய நிலைமை வந்து வேற ஒரு இடத்துக்கு பணத்தை செலவு பண்ணி போய் இந்த மாதிரி ஷோஸ் பாக்குறது கஷ்டம். பெங்களூர்ல பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து டிக்கெட் வாங்கினாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஷோஸை நம்ம காமிக்க முடியுங்கிறப்போ இங்க க்ரௌடு வரத்தான் செய்யும். நான் அதை தப்பே சொல்ல, போறதும் தப்பு கிடையாது. பட் போகும்போது சில விஷயங்கள் நீங்க இன்னுமே கவனத்துல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ வயசானவங்க ஒரு 45 வயசுக்கு மேல இருக்கவங்க அப்படின்னா மூச்சு திணறல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறப்போ நீங்க வந்து க்ரௌடுக்குள்ள போகாம ஓரளவுக்கு நீங்க அர்லியாவே வந்து அந்த இடத்துக்கு போயிருந்தீங்க, 11 மணிக்கு ஷோக்கு 10 மணிக்கே போயிட்டா கூட உள்ள போகாம எங்க இருந்து பார்த்தாலும் அந்த ஆக்டிவிட்டிஸை பார்க்க முடியும்னு இருக்கும்ல, அந்த இடத்துல தூரமா, அதாவது நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதோ இல்ல வெயில் தாங்க முடியல வீட்டுக்கு போலாம்னு நினைச்சாலும் டக்குன்னு வந்து ரோட்டுக்கு போற மாதிரியான அக்சசபிலிட்டியோட நீங்க நிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேளை நீங்க குழந்தைங்க கூட்டிட்டு போறீங்க, அவங்க கொஞ்சம் முன்னாடி போகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா எல்லாருமே ஷூ போட்டு போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாங்க முடியுமா எனக்கு தெரியல, போனீங்க அப்படிங்கிறப்போ ரிட்டர்ன் வர்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா ரிட்டர்ன் வர்றதுக்கே ஒரு 30 நிமிஷம் ஆயிடும் உங்களுக்கு, அதாவது ரோட்டுக்கு வர்றதுக்கு. அப்ப அந்த மணல்ல நடக்கிறதுனாலதான் அந்த நேரங்கள் எடுத்துக்கும்ல. அதே ஷூ போட்டிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்க முடியும். அப்புறம் தண்ணின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து கை பையிலையோ இல்லை கட்டப்பையிலையோ கொண்டு போகும்போது நம்மளுக்கு வெயிட்டை தாங்க முடியாது. 2 மணி நேரம் அதை பிடிச்சிட்டு நம்மளால நின்றுட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. பசங்க வேற தூக்கு தூக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம பேக் பேக் மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம்னா பசங்களையும் தூக்கிக்க முடியும், வெயிட்டும் பேலன்ஸ்டா இருக்கும். அதை தவிர்த்து நம்ம போகும்போதே இளநீர் ஏதாவது கிடைச்சுன்னா குடிச்சிட்டு போறது. இளநீர் கிடைக்கலனாலும் கிடைச்சாலும் நம்ம எலக்ட்ரோலைட்டு குளுக்கோஸ் மாதிரியானதை ஒரு பாட்டில ஃபில் பண்ணிட்டு போகும்போது நம்ம கூட வர குழந்தைங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு எனர்ஜிக்கா நம்மளால கொஞ்சம் சஸ்டெயின் பண்ண முடியும். அந்த மாதிரி பாத்துக்கிறது. அதுக்கப்புறம் தொப்பி போட்டாலும் சரி கொடை வச்சுக்கிறது, கொடை வச்சிருந்தாலும் தொப்பி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் குறைஞ்ச விலைக்குனாலும் கண்ணாடி வாங்கி ஏதாவது ஒரு கண்ணாடி வாங்கி போட்டு போகும்போது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப தாக்கம் இல்லாம இருக்கும். அதை தாண்டி வந்து நம்மளுக்கு சன்ஸ்கிரீன் போடுற பழக்கமே வந்து இந்தியால கிடையாது. அந்த வாங்குற விலையும் வந்து வாங்கி போற விலையில விற்கல அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. முடிஞ்சா அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஈவெண்ட் போகும்போது நம்மளால முடிஞ்சா நம்ம வந்து அதை ஃபுல்லாவே அப்ளை பண்ணிட்டு போறது. அதனால வந்து மரணத்துக்கு நம்மளால அதை தடுக்க முடியாது. ஆனா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நோய்கள் வராம இருக்கிறதுக்கு நம்மளால கண்டிப்பா வந்து தடுக்க முடியும். அது கண்டிப்பா போடணும் அப்படின்னு நான் எல்லாத்தையுமே குறை சொல்லணும்னு கிளம்பி வர இந்த எதிர்கட்சிங்க இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா உங்களோட கொடி பேனர் வச்சே வந்து ஒரு நீர்மோர் பந்தல் எல்லாமே பெர்மிஷன் வாங்கி நீங்க அங்கங்கே போடலாம். கவர்மெண்ட் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்க பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா உங்க மக்கள் மேல உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்கு அப்படின்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்க கார் ரேஸ் நடக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தாண்டி உங்களால எதுவும் குறை சொல்ல முடியலன்னு இப்ப காத்திருந்து குறை சொல்ற மாதிரியே தெரியுது. யாராவது சாக மாட்டாங்களா, இந்த ஈவெண்ட் வந்து பேக் ஃபயர் ஆகாதான்னு காத்துட்டு இருந்த மாதிரி தான் இந்த நாதக பேசுறதா இருக்கட்டும், அதிமுக bjpல இருக்கவங்க பேசுறதும் எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா இவ்வளோ பேசுற நீங்க கவர்மெண்ட் கிட்ட என்ன பெர்மிஷன் கேட்டீங்க? எங்கெங்கேயோ எப்பப்போலாம் அந்த நீர்மோர் பந்தல் போட்டோம், திரள் நிதி திரட்டி போட்டோம் அப்படின்னு நீங்க வீடியோ போடுற நீங்க இங்க எத்தனை வந்து நீங்க போட்டீங்க? இப்ப ஹெல்த் மினிஸ்டர் கூட வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசாங்கம் கேட்டதை விடையும் IAF சொன்னதை விடையுமே நாங்க ரொம்ப அதிகமா தான் செஞ்சிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது ஒண்ணும் மறுக்கக்கூடிய விஷயமாவும் தெரியல. நம்ம மக்களுமே அங்க வந்திருந்தவங்க ஒரு சிலரை தவிர நிறைய பேர் கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மேனேஜ்மெண்ட் நல்லா இருந்துச்சுங்க, சிறப்பான முறையில வந்து செஞ்சிருந்தாங்க, நிகழ்வு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ டிராஃபிக் நடந்து வந்தது பாத்தீங்க அப்படின்னா எங்கேயோ வந்து வண்டியெல்லாம் விட்டுட்டு நடந்து வந்திருந்திருப்பாங்க போல, அது எல்லாமே டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதெல்லாம் வந்து பெரிய குறையாவே சொல்லலை. அஃப்கோர்ஸ் ரிட்டர்ன் போகும்போது கொஞ்சம் டிராஃபிக் இருந்திருக்கும் போல. ஆனா ஒரு ஸ்கூல் ஈவெண்ட் நம்ம நடந்து முடிஞ்சு போகும்போதே நமக்கு வந்து டிராஃபிக்காக தான் இருக்கும். அந்த இடம் வந்து கிளியர் ஆகிறதுக்குங்கிறப்போ 10 லட்சம் பேர் கூட வேண்டிய இடத்துல 16 லட்சம் பேர் வந்து கூடியிருக்காங்க அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான டிராஃபிக் இஷ்யூஸ் தான் இருக்கும். அதை தாண்டி வந்து வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு இந்த 5 மரணங்கள் பத்திலாம் தெரியும்னே ஒரு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்க. அங்க எந்த ஓலமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க எல்லாருமே நல்லபடியா தான் பார்த்துட்டு கிளம்பி வந்தோம் அப்படின்னு சொல்லி. இப்போ 10 லட்சம் கூடுற இடத்துல 16 லட்சம் கூடுறதுங்கிறது அன்கண்ட்ரோலபிள். அதுலயே முக்கியமா சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வந்து அது ரீச் ஆகுது. அதனால எல்லாருமே பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. வேற ஒரு இடத்துக்கு போய் நம்ம செலவு பண்ணி வேற ஒரு மாநிலத்துக்கோ வேற ஒரு நாட்டுக்கோ போய் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு இதை காமிக்க முடியாது அப்படிங்கிறப்போ இதுதான் நம்மளுக்கு சரியான விஷயங்கிறப்போ நம்மளோட அரசாங்கம் கண்டிப்பா பார்த்து பார்த்து செய்யுதுங்கிறப்போ எல்லாருமே இங்க கூட்டம் கூட தான் செய்வாங்க. அதுல உடல்நிலை சரியில்லாம அசம்பாவிதம் தான் இது. அதுல ஒரு 34 வயது நபர் இறந்ததுதான் வந்து இப்ப எல்லாருமே கேள்வி எழுப்புறது. இப்ப 55 60 வயசுனா ஓகேன்னு, 34 என்னங்க 30 வயசு இருக்கவங்களுக்கு மூச்சு திணறல் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து சாகதான் செய்யறாங்கிறப்போ 34மே வந்து இப்போ வந்து பாத்தீங்க ஹெல்த் கண்டிஷன்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கல் உள்ள வயசாதான் இருக்குது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அவருக்கு ப்ரீ கண்டிஷனா என்ன இருந்துச்சு அப்படிலாம் தான் யோசிக்கணும். மற்றபடி டீஹைட்ரேஷன் ஒரு முக்கியமான காரணம், நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சுக்கு. ஸோ இதெல்லாம் மக்கள் நீங்க கன்சிடர் பண்ணி நம்ம போனோமா வேணாமா, போனா என்னென்ன எடுத்துட்டு போகணும், எங்க நின்று நம்ம பார்த்தோன்னா நம்மளால குயிக்கா வந்து வெளியில வர முடியும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு தான் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்க போகும்போது ப்ரிப்பேர்டா போங்க.